வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா தைராய்டுக்கு உண்டான ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சின்னு சொல்லலாம். இந்த தைராய்டு பார்த்தீங்கன்னா வருவதனால என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் பருமன் வரக்கூடிய ஒரு விஷயம் நம்ம இதில் பார்க்கலாம். அதே போல மென்சஸ் தள்ளி போகக்கூடிய ஒரு விஷயம், இதனால கரு தரிக்கக்கூடிய பாக்கியம் குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம இதில் பார்க்கலாம். முடி உதிரக்கூடிய ஒரு நிலையும் தைராய்டு பிரச்சனையால் வரக்கூடிய ஒரு நிலை. இதுல ஆசனாஸ் மேற்கொள்ளும் பொழுது மாத்திரைகளை உடனே நிப்பாட்டலாமா அப்படின்னா அது தவறான ஒரு விஷயம். நீங்க கிராஜுவலா ஸ்டெப் பை ஸ்டெப் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க மாத்திரைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமா விடலாமே தவிர, யோகாசனம் மேற்கொள்ளும் பொழுது நம்ம எடுக்கின்ற நோய்களுக்கு உண்டான மாத்திரைகளை உடனே நிப்பாட்டுறது தவறான ஒரு விஷயம். கொஞ்சம் கொஞ்சமா நீங்க நிப்பாட்டுறது தவறு இல்லை, உடனே நிப்பாட்டக்கூடாது. இது தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். இந்த இதுல நம்ம அந்த தைராய்டுக்கு உண்டான பிரச்சனையை பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம செய்யும் பொழுது இந்த கழுத்துக்கு உண்டான ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி பார்க்கலாம். இதுல இப்படி செய்யறோம். இதுல ஒரு 10 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். பின்னாடி முன்னாடி செய்யும் பொழுது இங்க இருக்கிற தைராய்டு கிளாண்ட் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரென்தன் ஆகக்கூடிய ஒரு விஷயமா நம்ம இதுல பார்க்கலாம். இப்போ நம்ம பயிற்சியை பார்க்கலாம். இந்த பயிற்சி என்பது பார்த்தீங்கன்னா ஒரு 30 எண்ணிக்கை காலையில, அதே போல மாலையில நம்ம 2 சுற்றுகள் மேற்கொள்ளலாம். இப்போ இந்த பயிற்சியை நம்ம எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த நிலையில இருக்கிறோம். இருந்துட்டு இது உஷ்டாசனம், இது பேர் வந்து உஷ்டாசனம் சொல்லலாம். ஒட்டகத்தை போல இந்த நிலை இருப்பதனால இதற்கு இந்த பெயர். இது போல நிலையில இருந்துட்டு கையை இப்படி கொண்டு வரோம். இது போல ஒரு 30 எண்ணிக்கை செய்யலாம். உங்களுக்கு இப்படி செய்ய முடியல அப்படின்னாக்கா இதுலயே அர்த்த உஷ்டாசனம் செய்யலாம். ஒரு கை மட்டும் கொண்டு வரணும். இதுல பின்ஸ்தானத்துல போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம். சராசரி நிலைக்கு வரும் பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். இது போல வந்துட்டு நார்மலா நம்ம வஜ்ராசன நிலையில அமர்ந்து கொள்ளலாம். இது வந்து இந்த கிளாண்ட் நம்ம இப்படி பின் ஸ்தானமா போகும்பொழுது இந்த தைராய்டு கிளாண்ட் வந்து நல்லா ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்திலேயே உங்களுக்கு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தரக்கூடிய ஒரு விஷயம் நம்ம இதுல பார்க்கலாம். அதே போல இதுல சந்தேகம் எதனா இருந்தா கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.